Welcome to S J Varshini. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எங்களை வந்தாங்க. ஏற்கனவே நம்ம பார்க்கும்போது நல்லா அழகாக நல்லா ரெட் கலர் டார்க் ரெட்டில், அதாவது குங்குமம் ரெட்டு இருக்கும். அதில் வந்து நமக்கு எல்லோ கலரில் உள்ளுக்குள்ளே ஒரு பூ மாதிரி இருக்கும்ன்ட்டு நம்ம காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், இந்த வெயில் சமயத்தில் இது போல் மாறி மாறி வரும். அதே சமயம் அந்த பெட்டல்ஸ் பாருங்கள், ரொம்ப ஹார்டாக ஒரு மாதிரி ஃப்யூஸ் ஆகி இருக்குது பாருங்கள். இது போல் அன்ஃபினிஷாக இருக்கும். இது பார்த்தீங்களா, இந்த டார்க் இங்கே மெரூன் இருக்குது பார்த்தீங்களா, டார்க் ரெட்டு. இது போல் வர்றவங்க இது போல் மார்பிள் ஆட்டம் இதாகிருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஃப்யூஸ் ஆகிருக்குது. வ நாலே பெட்டல் தான் வந்திருக்குது. இவங்களும் பாருங்கள். ஸோ இன்னொன்று ஒன்றுல பாருங்கள், இவங்களும் இப்படி தான் வந்திருக்குறாங்க. ஸோ இது மூணு பாட்லேயுமே இதே போல் தான் இருக்கிறாங்க. ஆனால் மொ இது வந்து அடுத்து சிண்டா இவங்க மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இதுலேயும் வந்துட்டுருக்குதா. அப்புறம் இவங்க வந்து உத்தை திப்புங்க. நம்ம தனியாக செப்பரேட்டாக பண்ணி வச்சுருந்ததில் இவங்களும் ஃப்யூஸ் ஆகிருக்காங்க. ஆனால் நல்ல கலருங்க, செமையான ஒரு டார்க் பிங்க்கு, பீட்ரூட் பிங்க்குன்னு சொன்னால் திக்காக இருக்கும். இவங்க பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலர் சொன்ன ரெட்டிஷ் ஆரஞ்சு, இந்த இதில் வரும்போது ஃப்யூஸ் ஆகிருந்தது. இப்போ இவங்க அழகாக நல்லா வந்திருக்குறாங்க. இவங்கெல்லாம் இப்போ சீட் போட்டு வந்தவங்க, அதனால தான் அந்த பூவே வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்குது, இல்லாட்டி இன்னும் நல்லா பெருசாக இருக்கும். இவங்க நல்லா சூப்பராக வந்திருக்குறாங்க. வாங்க, கொஞ்சம் பூத்துருக்காங்க, அவங்கள பார்க்கலாம். இப்போ இவங்க யாருன்னா செரி சோபாட்டுங்க. இவங்க வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருந்தாங்க. இவங்க நம்ம வந்து ஃபஸ்ட் லாஸ்ட்டில் நம்ம அதாவது முன்ன நம்ம பழைய வீடியோலலாம் பார்த்துருக்கலாம். அதில் வந்து நமக்கு நல்லா கலர் திக்காக இருக்கும். இந்த எஜ்ஜில் எஜ்ஜில் டார்க்காக இருக்கும். இந்த அதோ மூணு பெட்டல் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். இந்த மீதி மூணுக்கு இருக்காதுங்க. இது வந்து நேத்தி பூத்துருந்தாங்க, வெயில்னால நம்ம எடுக்க முடியல, கலரும் ஃபேடாக இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, எனக்கே வந்து இந்த பாட் நிறைய வச்சுருந்தேன் சில பல்ப்ஸ்லாம். இங்கே பாருங்கள், இப்போ திரும்பவும் அகேன் நம்ம க்ளீன் பண்ணும்போது வரும்போது இருந்து எடுத்துட்டேன், திரும்பவும் போயிடுச்சுங்க. இது போல் சில சம்டைம்ஸ் இந்த போல் ஆகும். அதாவது ஓவர் ஹீட் இருக்குது இல்லையா, நம்ம வந்து வெயிலுன்னு சொல்லி தண்ணி விடுவோம். அப்போ தண்ணி விடும்போது அதனுடைய ஹீட்டு தாங்காமல் வெம்பி ஒரு மாதிரி ஆகுது பார்த்தீங்களா. இப்போ கடைசியில் எல்லாம் மாற்றி கீற்றி வச்சதில் ஒரு பல்பு மட்டும்தான் இருக்குது இப்போது இந்த வெரைட்டிஸில். இப்போ இது நெக்ஸ்ட் இது நம்ம எல்லாம் இது பண்ணணும். அடுத்து பாருங்கள், இவங்க வந்து சிக்னேச்சர். இவங்க பாருங்கள், இந்த பெட்டல்ஸோடைய வாடி போயிருக்கிறதே தெரியும் உங்களுக்கு, எவ்வளோ ஹீட்டுன்றது தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த இது கேட்ச் பண்ணல. இப்போ மொட்டு இவங்க வந்திருக்காங்க, இவங்களை என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது இவங்க யாருன்னா ஜம்போ. இவங்க ஜம்போ.
இவங்க நிறைய வாட்டி பூத்திருந்த சமயம் நம்மெல்லாம் இதை எடுக்கல. இதை பாருங்கள், இதிலெல்லாம் இந்த இதிலெல்லாம் பூத்திருந்தாங்க. நம்ம இப்போ தான் கேட்ச் பண்ணியிருக்கிறோம். ஜம்போ இன்னும் கூட சைடில் வருவாங்க, நல்ல ஹைட்டாக வளர்ந்து இப்படி சைடில் வருவாங்க. அவங்களோட ஸ்ட்ரக்சர் இனிமே தான் வருவாங்க. இப்போ தான் செ ப்ளூம் ஆகிட்டுருக்குது. கொஞ்சம் நான் அன்னைக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வந்துட்டேங்க, முன்னாடியே வந்து எடுத்துடலான்னுட்டு. இவங்க வந்து சன்ஷைனுங்க, சன்ஷைன் லவ். இவங்க வந்து பாருங்கள் எப்படி இருக்காங்க. இன்னும் கூட திட்டமாக இருக்கும். இந்த லாஸ்ட் இந்த எட்ஜில் வந்து பட்டை மார்க்கரில் நல்லா ரெட் கலரில் பார்டர் போட்ட மாதிரி இருக்கும். இவங்க பாருங்கள், இவங்க சூப்பரான கலர், ஒரு நல்ல பிங்க்கு, டார்க்கு பிங்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இப்படி கூட்டமாக வச்சு பார்க்கும்போது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. அடுத்து இவங்க வந்து ஒரு ஆரஞ்சு, ரெட்டிஷ் ஆரஞ்சு லைட்டாக இருக்குங்க. கூட்டமாக பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இவங்க மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது, இவங்க இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. இந்த எட்ஜில் இருக்குது பாருங்கள், இந்த கலரில் வருவாங்கங்க. இப்போ இந்த வெயில்னால கலர் ஃபேடாக இருக்குது. கரெக்டான அவங்க அவங்களுடைய கலரான கரெக்டான கலர் நமக்கு சரியாக தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மாறி இருக்கும். ஒரு சமயம் கரெக்டாகவும் பூக்குறாங்க. இவங்க பார்த்துருப்போம் நிறைய வாட்டி, இவங்க கண்டினியூஸாக எல்லா சமயமும் பூத்துட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ வெயில் அடித்தாலும் நாங்கள் தாங்குவோம் அப்படின்ற மாதிரி இந்த ரகம் வெயிலுக்கும் சரி மழைக்கும் சரி பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து இவங்க வந்து ரெட் சன், ரெட் சன் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்தாங்க, இவங்க இன்றைக்கி பூத்தாங்க. வெயில்லையும் நானும் சன்னு தானடா நானும் பூப்பேன் அப்படின்னு பூக்குறாங்க போல் இவங்களும். பார்த்தீங்களா எவ்வளோ ஃபினிஷிங் சூப்பராக அழகாக இருக்குது. கேமராவோட நேரில் அழகாக இருக்குங்க, இன்னும் சூப்பராக இருக்குது. இவங்களாம் இன்னும் கூட ப்ளூம் ஆகலை பார்த்தீங்களா. ஆஃப் அண்ட் ஆஃப் இவங்கள நான் செப்பரேட் பண்ணேன், இதுலேருந்து பூக்க பூக்க செப்பரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால தான் இங்கே பாருங்கள் ஃபுல் எல்லோவாக இருக்குது, ஃபுல் பீச்சு, நடுவில் நடுவில் ஒரு ஒரு லைன் அங்கங்கே சும்மா பார்ட்ரு போட்ட மாதிரி இருக்குது. இப்போ இவங்க பாருங்கள் பாதி பாதி இப்படி வருவாங்க. இவங்க ஒரு இது பார்த்தீங்களா. நம்ம லாஸ்ட் வீடியோவில் எல்லோ கலரில் பா ரெட் கலரில் பார்த்தோம். ரெட் கலரில் எல்லோ கலரு லைன் வந்த மாதிரி பார்த்தோம். இங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்க பூவே வரலை. நம்ம அதனால தான் செப்பரேட் பண்ணுறோம் அவங்கள. இவங்க தான் அது. அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறோம் நம்ம. இப்போ இவங்க வேறு இதில் நட்டு வச்சுருவோம், இதில் நட்டு வைப்போம்.
இப்போ அடுத்தது இவங்க வந்து யாருன்னா சாண்ட் கர்லஸோட தண்ணி நின்றுருக்குதுங்க இதுக்குள்ளார. இங்கே பாருங்கள், லேசாக எங்கள் ஊரில் மழை பெஞ்சதுங்க. இங்கே பாருங்கள், ட்ராப்ஸு தெரியுதுங்களா? இந்த தண்ணி ஒரு ட்ராப் தண்ணி அதுக்குள்ளே உள்ளே இருந்திருக்குது. அதனால தான் இது வந்து ஈவினிங்கில் பூப்பாங்க சாண்ட் கர்லஸ். நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், சூப்பராக இருக்கும் இது. இது பாருங்கள், ஃபுல் ப்ளூம் இப்படி நம்ம லாஸ்ட்டு வீடியோஸ்லலாம் பார்த்தப்போ எட்ஜ் வந்து சுருங்கின மாதிரி ஒரு மாதிரி ஷார்ப்பாக இதாக இருந்தது. இப்போ இது பாருங்கள், இதாக கரெக்டாக இருக்குது. வெயிலுக்கு விதங்கி போயிருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து பொள்ளாச்சியில் மழை பெஞ்சதுங்க, டவுனுக்குள்ளே மழை பெஞ்சது. நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு மழையே இல்லைங்க, வெறும் வாசல் தாங்க தண்ணி தெளித்த மாதிரி இது போயிடுச்சு. அவ்வளோதான் தூறல் விழுந்தது. அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, மழையே எங்களுக்கு இல்லை. இப்போ இவங்களும் வந்து எல்லோ கலர், இவங்களை செப்பரேட் பண்ணி இந்த பாட்டு ஃபுல்லாகவே வந்துட்டாங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்து சிஸ்டர் எனக்கு வந்து சிங்கிள் இதில் சிங்கிள் பெட்டலில் வேணும், மல்டி இதில் வேணும், கலர் கலராக வேணும்னு. இப்போ அவங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் பண்ணியிருக்கேன். அட் அ டைமில் நிறைய பேர் கேட்டால் ஒரு சிலர் கொடுத்து ஒரு சிலருக்கு இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதனால் நான் என்ன பண்ணேன், எல்லாம் செப்பரேட் பண்ணிகிட்ருக்குறேங்க. எல்லாம் நெக்ஸ்ட் இயருக்கு ரெடி ஆகிற மாதிரி நம்ம பார்க்கலான்னு இருக்கிறேன் நினைக்கிறேன். கொஞ்சம் உங்கள் சப்போர்ட் வேணும். எல்லாம் கேட்குறாங்க. நான் சொன்ன மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஷனாக பண்ணிகிட்ருக்கிறேன்னு. ஸோ நான் வந்து பிஸ்னஸ் மோட்டிவேட் கிடையாது. இப்போ ஆசையாக கேட்குறவங்களுக்கு கொடுக்குறேன். சரி ஓகேன்ட்டா ஒரு பத்து பேர் மினிமம் குறைஞ்சது அஞ்சு பேர்னாச்சும் வேணும் இல்லையா? அந்த அளவுக்கு கொடுக்கணும். எல்லாம் கொஞ்சம் செப்பரேட் பண்ணோம்னா தான் நம்ம அது மாதிரி கொடுக்க முடியும் இல்லையா? ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு பண்ணுறதை விட ஒரு க கொஞ்சம் ஒரு பத்து கலராச்சும் நம்ம சேர்த்து வச்சுருந்து கொடுக்கணும்னு பார்க்குறேன். அதுலேயும் இது போல் சிலர் இப்படி வருவாங்க. இவங்களெல்லாம் சமாளித்து இவங்களை காப்பாற்றி அதுலேருந்து கேதர் பண்ணி வைக்கணும்னு தான் நான் தான் சொன்னேன். லேர்னிங் ஒவ்வொரு பிளான். இப்போ எனக்கு வைக்கிறேன், வேறு எவ்வளோ பூச்சி வந்துருச்சு இந்த பக்கம். திரும்ப அகைன் மருந்து லேசாக தூர தூரணும், மருந்துங்க வேலை செய்யாது. ரெண்டு ஒரு மூணு வாட்டி மருந்து அடிக்கணும், நல்லாவே அடிக்கணும் நான். அந்த ஏன் அப்புறம் எனக்கு வரைக்கும் நான் செல்ஃப் வச்சுக்கலாம். அது வந்ததுன்னா சரி ஓகே, நெக்ஸ்ட் இல்லைன்னா இன்னொரு வாட்டி நான் பார்த்துட்டு கேதர் பண்ணிவிட்டு வாங்குவேன். அந்த மாதிரியான ஆள் நான். அதனால் இப்போ இவங்க எல்லாம் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணிவிட்டு இவங்களெல்லாம் எப்படியா காப்பாற்றிடணும் அப்படின்ட்டு நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாகவே கொடுக்குறேன். இது ஒரு கலருங்க, இன்றைக்கி தான் வந்திருக்குறாங்க. ரொம்ப நாளாக வந்திருக்குறாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. இதை பாருங்கள், இது ஒரு பீச் கலருங்க. இதுவும் டபுள் ஷேடு தான். மொட்டு இன்னும் விரியலை, கை வச்சோம்னா ஒரு மாதிரி ஆயிடும். சரிங்களா? சரி வாங்க நெக்ஸ்ட் அந்த சைடில் பார்க்கலாம். வாங்க, இவங்க தான் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாட்டில் ஃபுல் எல்லோ கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பாட்டில் தான் இந்த ஒரு இவங்களை மட்டும் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது இவங்க இவங்க யார்?
கெஸ் பண்ணிட்டீங்களா? இவங்க ஸ்லீப்பிங் லேடி. இவங்களை பார்த்தா ஸ்லீப்பிங் லேடி மாதிரியே இருக்குது. நல்லா பிரைட்டாக இருக்காங்க பாருங்கள். இவங்கள போய் ஸ்லீப்பிங் லேடின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த இது பேர் பார்க்காதீங்க, நான் வந்து சீடுக்காக இதில் பா போட்டிருந்தேன், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இவங்கள சீடு போட்டு வந்து அவங்கள வேறு பாட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த நேம் இல்லைங்க. இது பாருங்கள், ஸ்லீப்பிங் லேடி. நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். அடுத்தது எல்லோ கலர். இவங்க செகண்ட் டைம் பார்க்குறோம் நம்ம. இவங்க வந்து கிங் ரான்சம். இவங்களும் அப்படி தான் எங்கள் சன்ஷைன் லவ் மாதிரி இருப்பாங்க. சன்ஷைன் லவ்வுக்கு தங்கச்சி மாதிரி. இவங்க டார்க் கலராக இருப்பாங்க, இவங்க லைட் கலராக இருக்கும். அந்த அவுட்டரில் பாருங்கள், க்ளௌடியாக இருக்கா? இப்போ பாருங்கள், கிங் ரான்சம் பார்க்குறதுக்கு சட்டு நல்லா ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேரியேஷன்ஸ். இந்த பியூட்டிஸை பாருங்கள். உத்தை திப்பு கேமராவில் இருக்கிற கலரோட நல்லா டார்க்காக இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. நாங்கள்லாம் வந்தால் கூட்டமாக தான் வரும், சிங்கிளாக வர மாட்டோன்ற மாதிரி இவங்க எப்போ பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாகவே வருவாங்க. அடுத்தடுத்து ரெண்டாவது அடுத்த ரவுண்டுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், மொட்டு வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இடத்துலையும் இருக்குது. அடுத்தடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா டக்குன்னு எட்டி பார்ப்பாங்க. ஒன்றுமே இப்போ இது இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா, கடைசியில் டக்கு டக்குன்னு இங்கெல்லாம் வந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க இவங்க. அப்படி தான் இருந்து நம்ம இந்த இந்த பூ வாடி போச்சுன்னு காமிச்சிருப்பேன்ல, இந்த பூ தான் ஒன்று தாங்க இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் பூத்துட்டாங்க அப்படின்னு காமிச்சிருப்பேன். இந்த இங்கேயும் பூத்து சீட் கட்டுது பாருங்கள். இப்போ இவங்க மட்டும்தான் சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ ஒன்று ரெண்டு மட்டும்தான் மொட்டு காமிச்சிருப்பேன். பாருங்கள், இங்கே இருக்க மறைஞ்சிட்ருக்காங்க பாரு, நமக்கே தெரியல. ஒரே ஒரே பல்பு, ஒரே பல்பில் ஏதோ ஒரு மொட்டு தெரியுதுங்களா? ஏதோ ஒரு மொட்டு, அப்புறம் இங்கே ஒரு மொட்டு, இது பூ பூத்துருக்கு ஒரே இதில். இது பார்த்தீங்களா? சொல்லலை, நமக்கே தெரியாது. இங்கே இருக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்கள். இப்படி தான் சடால்னு எட்டி எட்டி பார்ப்பாங்க. கூட்டமாக இருக்காங்க பாருங்கள். எப்படி இவங்களை எப்படி கேட்ச் பிடிக்கிறதுனே தெரியல. பொக்கே மாதிரி இருக்குது. இவங்க உத்தை திப்புங்க. சூப்பரான கலர் இவங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வெயில் சம்மர் சம்மர் சீசனில் நம்மளுடைய மெயின்டெனன்ஸும் ஒன்று, நம்ம கொஞ்சம் தண்ணி விடணும் அப்படின்னு கேரிங் பார்க்குறோம், பார்த்துட்ருக்குறோம். சில பல்ப்ஸும் போயிடுது, அதுலேயே வந்து அடினியம்ஸும் கொஞ்சம் பார்த்துட்ருக்குறோம்.
இப்போ இத்தனை இதுலேயும் நம்மளுடைய கேரிங்கில் தான் நம்ம இந்த மாதிரி பார்க்க முடியுது. அது நிறைய பேர் சிஸ்டர் சம்மரில் இந்த வெயில்லையும் உங்களுக்கு ரெயின் லில்லி பூக்குதா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. பூக்குதே பாருங்கள், நான் பார்க்குறத நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.